நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
வீடு கட்ட முடியாது திமுக ஆட்சி இருக்கின்ற வரை.
திருச்சிராப்பள்ளியில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரையாற்றி வருகிறார்.
அண்ணா திமுக ஆட்சியில ஒரு யூனிட் எம்சாண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்தது.
நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
இன்னைக்கு ஒரு யூனிட் எம்சாண்ட் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சது. அன்றைக்கு திமுக ஆட்சியில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. அதே போல ஒரு மூட்டை சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில வெளி மார்க்கெட்ல இருநூத்தி நாற்பது ரூபாய். இன்றைக்கு திமுக ஆட்சியில ஒரு மூட்டை சிமெண்ட் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அண்ணா திமுக ஆட்சியில ஒரு செங்கல் ஆறு, இன்னைக்கு ஒரு செங்கல் பத்து ரூபாய்க்கு விற்குது. அதெல்லாம் மரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு டன் கம்பி நானூறு ரூபாய், நாலாயிரம் நாற்பதாயிரம். இன்னைக்கு திமுக ஆட்சியில் எழுபதாயிரம். ஆக இப்படி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் அதை சேர்க்கப்பட்டு இந்த கட்டுமான பொருட்களுடைய விலை குறைக்கப்படும் என்று அவருடைய திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். ஆனா அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏன்னா எல்லாத்துலையும் கமிஷன் வருது. அப்புறம் எங்க போய் குறைக்க போறாங்க? குறைப்பாங்களா? குறைக்க மாட்டாங்க. கமிஷன்ல எது எது வருதோ அதையெல்லாம் இன்னும் மேல விலையேற்றம் தான் பார்ப்பாங்களே, அது குறைப்பதில்லை. அண்மையில ஒரு மூன்று நாளைக்கு முந்தி எங்களுக்கு கிடைத்த செய்தி, இந்த ஜல்லி எம்சான் தயாரிக்கின்ற அந்த உரிமையாளர்கிட்ட ஒரு டன்னுக்கு நூறு ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டும்னு அந்த துறையுடைய அமைச்சர் இன்றைக்கு ஆதாரம் இல்லாத ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டதாக தகவல். ஆக ஏற்கனவே விண்ணை முட்டுகின்ற அளவு கட்டுமான பொருளுடைய விலை உயர்ந்திருக்குது. மேலும் நூறு ரூபாய் இவர்களை வசூல் செஞ்சா எப்படி அந்த கட்டுமான பொருட்கள் உற்பத்தி செய்கிறவங்க தாக்கு பிடிக்க முடியும்? அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படாது என்பதை எண்ணி பார்க்க. எல்லாத்திலையும் ஊழல். இன்னைக்கு கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது. ஏன்னா இந்த ஆட்சி வரப்போறதுல முடிவு கட்டிட்டாங்க. மக்களுடைய செல்வாக்கு இழந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. முடிவு பண்ணாங்க, எரியிற வீட்டுல பிடுங்குவது மிச்சம்னு இருக்கிற காலத்துல எதுல எதுல கொள்ளையடிக்க முடியுமோ அதெல்லாம் கொள்ளையடித்துக்கு தயாராயிட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு விலையேற்றம். எந்த ஆட்சியிலையும் இவ்வளவு விலையேற்றம் இருந்ததே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த கட்டுமான பொருட்களுடைய விலை மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து இந்த கட்டுமான தொழில் செய்கின்றவர்கள் அத்தனையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கட்டுமானம் செய்கின்ற நம்முடைய வீட்டு உரிமையாளர், நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் கடுமையா இதனால பாதிக்கப்பட்ட என்று நேரத்தில் தெரிவித்து அதோட.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.